குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. ஸ்ரீ குருஸ்து மகராமியம் நாதபிந்து கலாதீரம் தத்வாதீதம் கணாதீதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கும்பராசிக்காரர்கள், உங்களுடைய வாழ்வில் பொது குணங்களும் பலமும் பலகீனங்களும் அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்வில் எதை தவிர்க்க வேண்டும், அதிர்ஷ்டத்தை பெற என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு இங்கே ஒரு ஆன்மீக படையலாகவே தந்திருக்கிறேன். உணவருந்தி மகிழுங்கள் என்று சொல்கிறார். கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் யமதர்மனுடைய ராஜி. யமதர்மராஜன் கும்பராசியை சார்ந்தவர். சைவத்தில் திருநாவுக்கரச பெருமான் கும்பராசியை சார்ந்தவர். இப்படிப்பட்டவர்கள் இந்த மாதிரி வெற்றி புகழ் பெற்றவர்கள். பொதுவாக அவிட்ட நட்சத்திரத்தில் மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரும் கும்பராசிக்காரர்கள். கா கி கு கே என்ற எழுத்தும், அதே போல் கோ ச சி சு என்ற எழுத்தும், பூரட்டாதியில் பிறந்த சே சோ தா தி போன்ற எழுத்தை ஆரம்பமாக உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும். இனிமையாக பேசுவாங்க, அசாத்தியமாக எதையும் முடித்து காட்டுவாங்க, எந்த சூழலிலையும் சலனத்திற்கு ஆட்பட மாட்டாங்க, தெளிவாக முடிவு எடுப்பார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு நினைக்கிறவர்கள். சனி பகவான் தான் ராசிநாதன். நிதானம், பொறுமை, வேலை செய்யும் குணம் உடையவர்கள். வீண் வம்புக்கெல்லாம் போக மாட்டாங்க. அதே சமயம் வந்த வம்புக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள். அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட தயால குணமுடையவர்கள். செல்வ மிருகங்களை, சின்ன சின்ன மிருகங்களை அந்த மாதிரி வளர்க்கணுங்கிற ஆசை இருக்கும். இவர்கள் ஆற்றல் மிக்கவராக இருப்பார்கள். எதிலையும் துணிச்சல் மிக்கவராக இருப்பார்கள். ஒருவருடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதில் ஆர்வமுடையவராக இருப்பார்கள். தங்கள் மனதில் ரகசியத்தை காப்பதில் சிறந்தவர்களான கும்பராசிக்காரர்கள் பிறரோடு பழகினாலும் சில சமயங்களில் யாருடனும் ஒட்டாமல் இருக்கும் கூட்டுக்கலவை இவர்களிடத்தில் உண்டு. அந்த குணம் உண்டு. ஒரு விதமான சோம்பலோடு மெத்தன போக்கோடு செயல்படுவார்கள். ஏன்னா சனி அப்படித்தான் இருப்பார்.
ஒரே நேரத்தில் ஒரு காரியத்தை மட்டும்தான் செய்வாங்க. லட்சியத்தை செயல்படுத்த தீவிரத்தை பெற்றுட்டார்கள் என்றால் இவங்களுடைய சோம்பல் எல்லாம் உதறி தள்ளிட்டு வெற்றியை நோக்கியே பரப்பாடு உண்டு. லட்சிய வேட்கை மிகுந்தவர்கள். இவங்களுடைய கனவுகளை நனவாக்குவதற்கு எந்த இடையூறும் குறுக்கிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பார்கள். கும்பராசி ஆண்களை பெண்களுக்கு பிடிக்கும் என்பதால் ஐயமே இல்லை. இவங்க பழகிற விதம் நகைச்சுவை உணர்வு பெண்களை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். கும்பராசி ஆண்களை அடையாளம் நாம் தெரிஞ்சுக்கலாம். நாற்பது சதவீதம் சிடுமூஞ்சியாக இருப்பான். அவன் செயல்பாடெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அந்த ஆண்கள் தாங்கள் நினைப்பதை பலமாக வெளிப்படுத்துவதில் ஆர்வம் இருக்கும். இவங்க இது மாதிரி உள்ளவங்க எப்போது பார்த்தாலும் தன்னை பற்றியே பீத்தி கொண்டு தம்பட்டம் அடித்து கொண்டிருப்பார்கள். நான், எனது, எனக்கு என்ற அகந்தை இவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். மற்ற அறுபது சதவீதத்தினர் நேர் எதிர்மறையான குணம் உள்ளவர்கள். எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆற்றல் என்று உணர்ந்தாலும் அவங்களிடத்துல ஒரு பொழுதும் பெருமை இருக்காது. அதனாலில் இவங்க வந்து இரண்டு விதமான குணம் உள்ளவர்கள் கும்பராசி. ஒரு சில பேர் இருப்பை வெளிக்காட்டுவதில் வல்லவர்கள். அரசியலில் தன்னை நிலைப்படுத்தி கொள்வதற்கு பொருத்தமான போட்டியாளர்களாக இவர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள குணம் இவங்கள்ட்ட உண்டு. முதலாவது வகையில் உள்ளவங்க ஆக்ரோஷம், பின்னால் உள்ளவங்க ராஜதந்திரி. அதனால் இவங்க பெரும்பாலும் நல்ல சக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். இவங்களை வைத்து கணக்கு போடலாம். அதுபோல் கூட்டத்திலும் எளிதாக கலந்து பிறரை நண்பர்களாக்கிடுவாங்க, சீக்கிரத்தில் பழகிடுவாங்க. நட்புன்னு வந்துட்டால் வயசு வித்தியாசமெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஆண் பெண் பார்க்க மாட்டாங்க, வேறுபாடு இருக்காது. ஒருத்தருடைய பின்புலத்தெல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய தனித்துவம் யாருக்கு பிடித்தமானதாக இருக்கும். எதையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம் இருக்கும் கும்பராசிக்கு. அதே போல் தங்களை சுற்றி உள்ளதை பற்றியும் தனிப்பட்ட வாழ்வை பற்றி அதிக விரும்புவாங்க. தங்களுக்குன்னு ஏதாவது வந்துட்டால் எதையும் வெளிக்காட்டாமல் அழுத்தமாக இருப்பாங்க. எதையும் மறைத்து நடிக்க தெரியாது. அதனால் இவருடைய வாழ்க்கை எப்பொழுதும் பொறுப்புணர்வு மிக்கதாக இருக்கும். ஈகோ விஷயத்தில் இருவரும் ஒன்று போலவே இருப்பார்கள். கும்பராசியில் பிறந்த ஆண்கள் எந்த வேலையும் ஒப்புக்கொள்ள தயங்காதவர்கள். இவர்களது லட்சியமை வழிகாட்டுவதாக இருக்கும். குறுகிய காலத்திற்குள் பல சாதனைகளை படைக்க விரும்புவார்கள். குடும்பம் சார்ந்த கும்பராசிக்காரர்கள் குடும்ப பொறுப்பை சுமங்க தயங்க மாட்டார்கள். அதனால் நடத்தையும் ஒழுக்கமாக இருக்கும். வாழ்க்கை அணுகுமுறையும் இவங்கள்ட்ட ரொம்ப சிறப்பாக இருக்கும். சந்தேகம், பொறாமை, அப்படிங்கிறது எல்லாம் கூட பிறக்கும் போது இந்த குணம் வந்துடும். ஒரு சுறுசுறுப்பான உள்ளவர்கள். அதே போல் இயல்பிலேயே தொண்ணூறு சதவீத சந்தேக குணம் இருக்கும். அதே போல் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு இயந்திர தொழில்களில் பெரிய உயர்ந்த இடத்தை பிரிப்பார்கள். உயர்ந்த இடத்தில் எப்படி உள்ளவர்களோடு தொடர்பு உண்டோ சூழலை அனுசரித்து வாழ்வார்கள். அதே போல் இவர்களுடைய பலவீனம் என்று எடுத்துக்கொண்டால், இருண்ட பக்கங்கள் என்று எடுத்துக்கொண்டால், தங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எளிதில் ஏற்க மாட்டார்கள். உறவினர்களாக இருந்தாலும் தொழில் ரீதியாக இருந்தாலும் தங்களை ஒரு தனித்துவம் மிக்கவர்களாக காட்டிக்கொள்ளும் சில நடவடிக்கைகளுக்கு இவங்க பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவே இருப்பாங்க. உயர்ந்த நண்பர் நண்பர்களின் நட்பையை கூட அதனால் இழப்பாங்க. இப்போ ஏன்டா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா சொல்லுவாங்கள்ல, செய்கிற வேலையை விட்டுட்டு சென்னையாட்டுக்கு மயிர் பிடுங்கிறதுன்னு. அந்த மாதிரி சில நேரங்களில் செய்யாமல் செஞ்சு இது பண்ணுவாங்க. அதுபோல் கும்பராசியை சேர்ந்த பெண்களைப் போலவே தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துவதிலும் ஆர்வம் கொண்டவர்கள் கும்பராசி ஆண்கள். எதை பற்றியும் தெரியாவிட்டாலும் அதை தெரிந்தது போல காட்டிக்குவாங்க. இதெல்லாம் இவங்களுடைய பலவீனம். அனைத்திலும் ஒரு அறிஞர் என தன்னை காட்டிக்கொள்வதில் அலாதி பிரியம். எதையும் தெரியாது என்று சொல்லவே மாட்டாங்க. அதே போல் ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க. கட்டுப்பாடு ரூல்ஸ் எல்லாம் பிடிக்காது, இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதையாவது செய்ய வேண்டும் என்று நிர்பந்தம் செய்வதை விரும்ப மாட்டாங்க. இவர்கள் விரும்பியதே அவர்களுக்கு தோன்றியதை மட்டும்தான் செய்வாங்க. வலுவில் பொறுப்புகள் சுமத்தப்பட்டால் அதை எப்படி தட்டி கழிக்கலாம் என்று பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட குண இயல்புகள் கொண்ட இவர்களை வளர்ப்போர் பெற்றோர்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆமாம், ஒரு மகனாக, அதாவது வந்து ஒரு பிள்ளையை வளர்க்கும் போது அது கிட்டத்தட்ட கும்பராசிக்கார குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு அதில் நிறைய சவால்கள் இருக்கும். ஆமாம், வாழ்க்கையில் அனுபவத்தின் மூலம் ஒரு நல்ல குணங்கள் இவங்களுக்கு கிடைக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படும் தன்மை கொண்ட இவங்க அடிக்கடி தங்களுடைய விருப்பத்தை மாறிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி மாறக்கூடிய மனோபாவம். மாற்றத்துக்கு எந்த காரணமும் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோன்றதோ அதை செய்துக்கிட்டு போவாங்க. நிமிடத்துக்கு நிமிடம் அவங்க குண இயல்பு மாறிக்கிட்டே இருக்கும். ஆமாம், நல்ல ஜோக்கடித்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த நாடியே அப்படியே மாறுவாங்க. அதே போல் இவர்கள் செய்வது தான் சரி, அதான் நம்பணும். இதுதான் அவங்க பலகீனம். எல்லாவற்றிலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பின்வரிசையில் இருக்கலாம் என எண்ணுபவர்களும் உண்டு.
ஒரு குறிக்கோளை எட்ட வேண்டும்னா அலாதி பொறுமையுடன் காத்திருப்பாங்க. யாராவது ஒருவர் இவங்களுக்கு பிடித்தமானவராகிவிட்டால் அவருக்கு உற்ற தோழனாகவே இருப்பார்கள். மனைவி விஷயத்திலையும் சரி, பிடித்தமான மனைவி அமைந்துட்டால் வீட்டு வேலைகளையும் செய்ய இவர்கள் தயங்க மாட்டாங்க. இவங்கன்னு ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு அதில் செயல்படுறது தான் விரும்புவாங்க. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுனா பெரிய நிபந்தனையெல்லாம் போடுவாங்க. எதையும் கடுமையாக பேரம் பேசி வாங்குவதை தான் விரும்புவாங்க. அவநம்பிக்கை உடையவர்களை கண்டால் இவங்களுக்கு பிடிக்காது. அதனால் கும்பராசியை ஆண்களும் பெண்களும் குண இயல்புகளை புரிந்து கொண்டு அவங்களது மூளையை பயன்படுத்தி அவர்கள் அவங்கள போல் ஒரு நல்ல நண்பர்களை பார்க்க முடியாது. அதுபோல் இந்த ஜாதகருக்கு அவிட்ட நட்சத்திரம் அதில் ஒரு பாதம் இருக்கிறது. அவர்களுக்கு அஷ்டவசுக்கள் என்கிற கடவுளை வணங்க வேண்டும். வெற்றி சின்னம் பூங்கொத்து, பெண் சிங்கத்தின் படத்தை வைத்து வந்தால் வாழ்வில் வெகு சீக்கிரம் முன்னுக்கு வரலாம். தேரில் வரக்கூடிய இந்திராணியின் உருவப்படம், வன்னி மரம், வன்னி மரக்குச்சி, வன்னி இலையில தாயத்தை செய்து அணிந்து கொண்டால் நன்மை. வன்னி மரத்தை வளர்க்கலாம். தவிர்க்க வேண்டியது மாம்பழம், இலந்தை மரம், பூங்காக்க போவது, வட்டி வரவு செலவு பார்ப்பது, பந்தா பண்ணுவது, பரிசலில் செல்லக்கூடிய ரிஸ்கான வேலையை விட்டுறணும். பள்ளத்தில், பெரும் பள்ளத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடாது. அதே போல் சதய நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் பூங்கொத்து வைத்துக்கொள்ளணும். வருண பகவானை வணங்கணும். இவர்கள் கடம்ப மரத்தை உள்ள கோயில்களுக்கு செல்ல வேண்டும். பெண் குதிரைக்கு உணவு கொடுக்க வேண்டும். அண்டங்காய்க்காய்க்கு உணவு கொடுக்க வேண்டும். இவர்கள் கட்டிலில் படுக்கணும். அதே போல் மலரில் மந்தாரை மலர், அந்த மலர் செடியை வளர்த்து வந்தால் வெற்றி உண்டாகும். தவிர்க்க வேண்டியது அன்னாசி பழம், ஹோட்டல், முந்திரி, இருள், வேப்ப மரம், பாம்பு புற்று, பேக்கரி, மாதுளம்பழம், துளசி, பாபநாசம் இது போன்ற இடங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடாது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது மாம்பழம், பேங்க்கு, குபேரன், திருப்பதி, சௌடேஸ்வரி, வாழை மரம், கொய்யா இது போன்ற விஷயங்கள். தர்மஸ்தாபனம், மதுரை மீனாட்சி கோயில் மிக சிறப்பு. குளித்தலை கடம்பர் கோயில், உவரில் இருக்கிற சுயம்புநாதர் கோயில் வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் இவர்கள் ஆண் சிங்கத்தினுடைய உருவப்படத்தை வைத்து வணங்கலாம். விருட்சத்தில் தேவதாரு என்கிற ஒரு மரத்தினுடைய அருகில் சென்றால் இறந்த கால கர்மா தீரும்.
அதே போல் குபேரன் உருவப்படத்தை வைத்து பூஜையில் வணங்க நன்மை உண்டாகும். முல்லை மலர்களால் இறைவனை அர்ச்சிக்க நன்மை உண்டாகும். தவிர்க்க வேண்டியது இலந்தை, பூங்கா, நெல்லிக்காய், மரக்கடை, கப்பல், ராமேஸ்வரம் போகக்கூடாது, சாக்கடை போகக்கூடாது, குதிரையின் லாடம், மிதியடி, வாழை மரம், இது போன்ற விஷயங்களை பெரும்பாலும் தவிர்க்கணும். அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அன்னாச்சி பழம், வீட்டின் அக்னி மூலை, சமையல் அறை, ஹோட்டல், காமதேனு, பாலாஜி, கருவேப்பிலை, பத்மாவதி தாயார், இதய தாமரை, காஞ்சி வரதராஜ பெருமாள், அத்திவரதர் போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு வாழ்வில் அதிர்ஷ்டத்தை தரும். நேயர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.